அடுத்ததாக செல்வி நளினி வில்வபதி திருப்புகழ் பாட அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் திருப்புகழ் பாடல் எண் 8. உனை தினந்தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உரைத்திலன் பல மலர் உனை தினந்தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உரப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர் மிசை வரு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதித்தடந்தெறி கயிறடு கதை கொடு பொறு போதே. கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்துணைந்தலம் ஒரு பொழுதளவைகள் கணத்தில் என்பயமரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொல விழுக்குடைந்துமையுகுதசை கழுகுனை விரித்த குஞ்சியர் என மவுனரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பையில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளை முகடுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினந்தினஞ் சதுர்மறை முனிமுறையோடு புனர்ச்சொரிந்தலர் புதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் மொழி வரற்கொட மகிழ்வோனே. தெனத்தெனந்தன என வரி அலினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கி கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. நன்றி.